அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. உங்களை அவமானப்படுத்துகிறார்களா? அடிக்கடி மட்டம் தட்டி பேசுகிறார்களா? உங்களுக்கு எதிரி தொல்லை அதிகமாக இருக்கிறதா? எதிரி தொல்லையால் மன உளைச்சலில் சிக்கி தவிக்கிறீர்களா? இந்த ஒரு பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமையில அல்லது அமாவாசை நாள்ல அல்லது பௌர்ணமி நாள்ல செய்யணும். இந்த மூன்றுல இப்ப நான் சொல்லியிருக்கிற இந்த 3 நாள்ல எந்த நாள் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நாள்ல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நாம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பொதுவாகவே யாராவது நம்மளை அடிக்கடி அவமானப்படுத்தி பேசினாலோ அல்லது மட்டம் தட்டி பேசினாலோ நம்மளோட எனர்ஜி லெவல் நாளுக்கு நாள் என்ன செய்யும்னா குறைஞ்சிக்கிட்டே வரும். நம்ம மேல நமக்கு ஒரு நம்பிக்கையே இல்லாமல் போகும். அதனால செய்கிற வேலையாகட்டும் குடும்பமாகட்டும் இதில் எல்லாமே நாம கெட்ட பேர் வாங்க ஆரம்பிப்போம். இது எதனால் ஏற்படுது? இந்த எதிரி தொல்லையால் தான் ஏற்படுது. இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை பைப்பு சண்டைக்கு, பக்கத்து வீட்டு சண்டைக்கு அதுக்கெல்லாம் செய்யக்கூடாது. யாராவது ஒருவரால் மன அளவுலையும் சரி பொருளாதார ரீதியாகவும் சரி ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருந்தீங்க, அவங்க எனக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டாங்க, பாதிக்கப்பட்டிருக்கேன், அதனால் என் வாழ்க்கையில் நான் பெரிய அவமானங்களை சந்தித்தேன் அப்படின்னா மட்டும்தான் இதை செய்யணும். சும்மா நீங்கள் விளையாட்டாக பைப்படி சண்டைக்கோ பக்கத்து வீட்டு சண்டைக்கெல்லாம் செய்யக்கூடாதுங்க. அதை மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருளில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு நிற துணி ஒன்று வேணும். இரண்டாவது சிறிதளவு குங்குமம், குங்குமத்தில் தண்ணீரை கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மூன்றாவது வெண்கடுகு. நான்காவது கடுகு எண்ணெய். இப்போ எல்லா கடைகள்லையுமே கிடைக்குது கடுகு எண்ணெய். அதை சிறிதளவு வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் எதிரியோட பேர் என்னவோ அதை நீங்கள் கரைச்சி வச்சுருக்க குங்குமத்தை வச்சு அந்த கருப்பு துணியில் எழுதிக்கணும். எழுதிட்டு அதில் ஒரு கைப்பிடி அளவு வெண்கடுகு எடுத்து ஒரு மூட்டையாக கட்டிக்கணும். கட்டிட்டு அதை வீட்டுக்கு வெளியில், அதாவது நைட்டு ஒரு 10 மணிக்கு அப்புறம் வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் வச்சு அதில் அந்த கடுகு எண்ணெயை ஊற்றி கற்பூரத்தை பொடி பண்ணிக்கோங்க, தூள் பண்ணிக்கோங்க. முழுசாக வைக்கக்கூடாது. தூள் பண்ணி அது மேலே அப்படியே போட்டு அதை நீங்கள் தீப்பெட்டி வச்சு பொருத்திடுங்க. அப்போ அது என்ன ஆகும்னா எரிய ஆரம்பிக்கும். எரியும் போது இந்த வெண்கடுகானது டப்பு டப்பு டப்புன்னு வெடிக்கும். அது வெடித்து முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் கடுகு எண்ணெயை நீங்கள் ஊற்றிக்கிட்டே இருங்க. இவ்வாறு நீங்கள் செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எதிரி தொல்லை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காது. பொதுவாகவே வீட்டில் வந்து அது மாதிரி வெண்கடுகு தூபமும் போடலாம். அடிக்கடி எனக்கு எதிரி தொல்லை, பக்கத்து வீட்டால பிரச்சனை, ஏற்று வீட்டால பிரச்சனை, மன உளைச்சல் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க இந்த வெண்கடுகை வாங்கி நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அது கூட சம அளவு வந்து சாம்பிராணி சேர்த்து ஒரு பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வெண்கடுகை நீங்கள் வந்து அப்பதைக்கப்ப அரைச்சிக்கணும். மொத்தமாக அரைச்சி வச்சிங்கன்னா அது கட்டி விழுந்துரும். அப்பதைக்கப்ப அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. சாம்பிராணியோட அதை கலந்து வீடு முழுக்க தூபம் போட்டிங்க அப்படின்னாலும் கந்திருஷ்டி தோஷங்களும் இருக்காது, எதிரி தொல்லையும் இருக்காது. இப்போ நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை, மிக மிக சூட்சமாக ஒரு பரிகாரம், இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து நான் சொன்ன அந்த நாட்கள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எதிரி தொல்லை அப்படிங்கிறது இருக்காது. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். குறிப்பாக இது அஷ்டமி நாள்லேயும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அஷ்டமி தினத்திலேயும் இரவு 10 மணிக்கு மேலே இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த பதிவில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. எதிரி தொல்லையால் மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. எதிரிகள் யாராக இருந்தாலும் அதை நினைக்காதீங்க. இது வந்து பொதுவான கருத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். பரிகாரத்தை தாண்டி பொதுவான கருத்து. உங்களுக்கு அதிகமாக மன உளைச்சலை யார் கொடுக்குறாங்களோ அவங்கள நீங்கள் நினைக்கவே செய்யாதீங்க. அவங்கள நினைக்கிறத நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மன உளைச்சல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.